வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் சிட்டியிலிருந்து ஒரு 15 கிலோமீட்டரில் லோ பட்ஜெட்டில் பிளாட்டு பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுவும் பைபாஸ் ரோட்லங்க. நம்ம சேலத்திலேருந்து சென்னை பைபாஸ் ரோட்டில் உங்களுக்கு சேலத்திலேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் அடுத்த டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா அயோத்தியாப்பட்டினம், காரிப்பட்டி, அந்தாண்ட பார்த்தீங்கன்னா மேட்டுப்பட்டிங்க. அந்த இடத்துல 625 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடியின் விலை 625 ரூபாங்க. பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம காரிப்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. பைபாஸ் ரோட்லேருந்து பிளாட்டுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1.5 கிலோமீட்டருங்க. போகிற வழியில் மின்னாம்பள்ளி ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ஸ்டேஷனை தாண்டி ஒரு அரை கிலோமீட்டரில் பிளாட்டுங்க. இந்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் புக்கிங் பண்ணி ஒரு 15 நாட்களுக்குள்ளார பிளாட்டுக்கு உண்டான முழு தொகையும் கட்டிட்டீங்கன்னா கிரைய செலவு, பத்திர பதிவு செலவு முற்றிலும் இலவசமாக செஞ்சு கொடுத்துறாங்க. லோ பட்ஜெட்டில் இடம் பார்த்துட்ருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இந்த சென்னை பைபாஸ் ரோட்டில் நல்லா வளர்ந்து வரக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா காரிப்பட்டியில் ஒரு சதுரடியின் விலை 625 ரூபா தாங்க. இந்த இடத்த வந்து பாருங்கள். அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றிங்க.